புதிய புனிதர் பிராசத்தி வரலாறு. நாத்திகர் பெற்றோரால் வளர்க்கப்பட்ட போதும் பிறருக்கு உதவும் பண்பு பிராசத்தியிடம் இளமை காலத்திலே வெளிப்பட்டது. சிறுவனாக இருந்தபோது ஒருமுறை வீட்டு வாசலுக்கு வந்த அவர் காலில் காலணிகள் இல்லாத ஒரு சிறுவனுடன் தன் மகனுடன் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒரு தாயை கண்டார். உடனே தனது காலணிகளை கழற்றி அச்சிறுவனிடம் கொடுத்தார். இளம் வயதிலேயே மரியன்னை சபை மற்றும் ஜெப அப்போஸ்தலர் சங்கத்தில் இணைந்து அன்றைய காலகட்டத்தில் அரிதாக இருந்த தினசரி திவ்ய நற்கருணை பெற அனுமதி பெற்றார். அதே நேரத்தில் நட்புறவான குறும்பு நகைச்சுவைகளில் அவருக்கு இருந்த விருப்பத்தினால் வயிறு வெடிக்க சிரிக்க வைப்பதில் தீவிரவாதி என்ற பெயரில் நண்பர்களிடையே அறியப்பட்டார். பதினேழாம் வயதில் புனித வின்சென்ட் பவுல் சங்கத்தில் இணைந்து ஏழைகள், வீடற்றவர்கள், நோயாளிகள் மற்றும் முதலாம் உலகப் போரிலிருந்து திரும்பிய வீரர்கள் போன்றோரை கவனித்துக் கொள்வதில் தனது இலவச நேரத்தில் பெரும் பகுதியை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிராசத்தி கத்தோலிக்க மாணவர் அடிப்படை மற்றும் பிரபல கட்சியில் இணைந்தார். பசிசி தலைவர் பெனடிட்டோ முசோலினி எழுச்சியை அவர் கடுமையாக எதிர்த்தார். சிறையில் அடைக்கப்பட்டார். ஏழைகளுக்கு தனது தனக்கு உள்ள அனைத்தையும் உதவும் வழக்கத்திற்கு பெயர் பெற்றவர். தானும் நடந்து கொண்டு வீட்டிற்கு செல்வதன் மூலம் பேருந்து கட்டணத்தை கூட தர்மத்திற்கு பயன்படுத்துவார். மலை ஏறுவதில் ஆர்வம் கொண்ட புனித பிராசத்தி மலையேற்றத்தின் போது சிகரத்திற்கு செல்லும் வழியில் அல்லது இறங்கும் வழியில் வழக்கமாக ஜெபம் மற்றும் நம்பிக்கை குறித்தான உரையாடல்களுடன் மலைக்கு பயணங்களை ஏற்பாடு செய்வார். இருபத்தி நான்கு வயதில் பிராசத்தி போலியோவால் கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். தனது இறுதி நாட்களில் அவர் படுக்கையில் கூடியிருந்த குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு இன்னும் உதவி தேவைப்படும் மக்களின் பெயர்களை மெல்லிய குரலில் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை நான்காம் தேதி அவர் இறந்தார். பியார் ஜார்ஜியோ பிராசத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் வணக்கத்துக்குரியவராக என்று அறிவிக்கப்பட்டார். கிறிஸ்துவின் மகிழ்ச்சியான அப்போஸ்தலர் என்று அழைத்தார். ஒரு வருடத்திற்கு முன்பு அவரது சமாதியை பார்வையிட்ட பிறகு அவரது முன்மாதிரியின் நற்பண்பு பயனுள்ள தாக்கத்தை நானும் என் இளமையில் அனுபவித்தேன் என்று இரண்டாம் ஜான் பால் வெளிப்படுத்தினார். அவர் இந்த உலகை சற்று இளம் வயதிலே விட்டு சென்றார் என்றும், ஆனால் நமது முழு நூற்றாண்டிலும் அவர் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளார் என்று கூறினார். தனது சகோதரியின் சுயசரிதையில் பிராசத்தியின் சகோதரி லூசியானா கிறிஸ்தவ இளைஞர்களில் சிறந்தவராக அவர் விளங்கினார். தூய்மையான, மகிழ்ச்சியான, நல்ல மற்றும் அழகான அனைத்திற்கும் உற்சாகமுடையவராக என்று எழுதினார். பியார் ஜார்ஜியா பிராசத்தியின் புகழ் இளைஞர்களிடையே குறிப்பாக அமெரிக்காவில் அதிகம் உள்ளது. அவரது பெயரில் பல அப்போஸ்தலர் பணிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மேலும் அவர் மாணவர்களின் பாதுகாவலராக இளம் கத்தோலிக்கர்கள், மலை ஏறுபவர்கள், இளைஞர்கள் கத்தோலிக்கர்கள் நடத்தும் ஏலம், டாமினிக்கன் மூன்று மற்றும் உலக இளைஞர்கள் நாள் ஆகியவற்றின் பாதுகாவலராக கருதப்படுகிறார். புனித பிராசத்தியின் மலையேற்றத்தின் போது என்ன செய்தார் என்பதை கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.